Praise the Lord. இன்றைக்கி நம்ம forty days prayerல day த்ரீல இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம தலைப்போட வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமீன். ஆமாங்க. ஸோ இந்த வசனத்தை மையக்கருத்தாக வச்சு நம்ம நாற்பது நாள் ப்ரேயர் பண்ணுறோம். ஸோ இதில் இன்னைக்கு டே த்ரீல இந்த விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஏன் சில நேரம் அது காரியம் கைகூடி வரமா ஆக மாட்டுது அப்படின்னா சில காரியங்கள். ஸோ அதில் அவிசுவாசம் ஒன்று. ஸோ இந்த அவிசுவாசம் ஏன் வருது அப்படின்ற காரியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு இந்த மூன்றாவது நாளில் அவிசுவாசம் ஏன் வருது அப்படின்னா வெறுமையான சுச்சுவேஷன், வெறுமை. ஸோ அப்படின்ற காரியத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வெறுமைனா எம்டி, ஒன்றுமே இல்லாத சுச்சுவேஷனில் நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா அவிசுவாசம் வருங்க. ஸோ வறுமையான சூழ்நிலை அப்படின்னா அதாவது கொஞ்ச நாச்சி அந்த இதில் வந்து இருக்குங்க. ஸோ ஏதோ ஒரு காரியம் வந்து அது வந்து நம்மளுக்கு நம்பிக்கை ஊற்றக்கூடிய காரியம் வந்து அந்த இடத்துல இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கையில் வந்து ஒன்றுமே இல்லைன்ற காட்டியும் ஒரு கையில் வந்து நூறுரூவா பத்து ரூபா அப்படி இருக்குன்னா நம்மளுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. சரி, ஒரு பத்து ரூபான்ற ஒரு கை இது வந்து நம்மளோட கையில் இருக்குது, இதை வச்சு இன்னைக்கு ஓட்டிடலாம் அப்படின்ற காரியத்தை கூட நம்மளுக்கு இருக்கும். ஆனால் அந்த எம்டி ஹேண்டு ஒன்றுமே இல்லை அப்படின்னா இந்த வெறுமையான சுச்சுவேஷனில் நம்ம அப்படியே விரக்தியாகி உட்காந்துருவோம். என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்படின்ற காரியத்தில் நம்ம உட்காரும்போது வெறுமையான சுச்சுவேஷனில் நம்ம கடவுளை கூட தேட மறந்துடுவோங்க. வறுமையான சூழ்நிலையில பத்து ரூபா நம்மகிட்ட இருக்கு, கர்த்தர் நம்ம இதையாச்சும் கொடுத்துருக்காரு, நம்ம நன்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா அதற்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்னும் போய் நம்ம ஆண்டவர் நன்றி சொல்லணும்னா ஆண்டவர் நம்மளுக்கு தருவார் அப்படின்னு வறுமையான சூழ்நிலையில நம்ம கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம், கர்த்தரை தேடுவோம். ஆனால் அதுவும் இல்லாமல் வெறுமையான சுச்சுவேஷன் இருக்கும்போது ஒன்றுமே இல்லைன்ற போது நான் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, எதுவுமே எனக்கு தெரியலை அப்படின்னு நம்ம கர்த்தரை மறந்துடுவோங்க. ஸோ வறுமை இருக்கும்போது நம்ம கர்த்தரை போய் தேடுவோம், வெறுமை இருக்கும்போது கர்த்தர் நம்மளை தேடி வருவார். ஸோ அப்படி இந்த மூன்றாம் நாளில் நம்ம எதை பார்க்க போகிறோம், யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச பகுதி தான் நம்ம வாசிக்கலாம். லூக்காம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். ஸோ இங்கே வந்துட்டு பேதுருக்கு என்ன இருக்குது அப்படின்னா, பேதுரு முதல் நாள் ராத்திரி போய் மீன் பிடிக்க போகிறாங்க. ஸோ கடல்ல இருந்து ஒரு மீன் கூட அகப்படலை அப்படின்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக பிரயாசப்படுறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன இருக்கும், ஒரு அவிசுவாசம் வந்திருக்கும். எதுவுமே இல்லையே, இனிமே நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சுச்சுவேஷனில் இருக்கும்போது அங்கே இயேசு வந்து பேதுருவை தேடி வராங்க. அந்த நேரத்தில் அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வலையை கடற்கரையில் வலையை அலசி கொண்டு இருக்கிறாங்க. இயேசு அந்த படகை பார்க்குறாரு. இயேசு சீமோனோட படகுல ஏறி போதகம் பண்ணுறாங்க. போதகம் பண்ணி முடித்த பின்னாடி ஆழத்துக்கு கொண்டு போய் இந்த இடத்துல வலையை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பேதுரு சொல்கிறாங்க இயேசுட்ட, ஐயரே, நைட் நைட்டு ஃபுல்லாக நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒரு மீனு கூட அகப்படலை அப்படின்று தன்னுடைய அவிசுவாசத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ அவிசுவாசம் இருந்தாலும் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க இயேசுவை நம்புகிறாங்க. ஆனாலும் நீங்கள் சொல்கிறீங்கல்ல அதற்காக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வலையை போட்டாங்க. வலையை போட்டு முடித்த பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா படகு நிறைய, ரெண்டு படகு நிறைய அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மீன்களை வந்து பிடிக்கிறாங்க. இதுதான் இதில் இருந்த நிகழ்ச்சி. ஸோ இதில் இருந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பேதுருக்கு ஒன்றுமே அகப்படலை, வெறுமையான சுச்சுவேஷன். அதனால அவனுக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னா அவிஸ்வாசம் வந்துருச்சு. ஸோ இப்போ அவிஸ்வாசம் வந்தால் அந்த அவிஸ்வாசம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணுறா, இயேசுட்ட சொல்கிறா, இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து என்ன பண்ணுறா அப்படின்னா இந்த அவிசுவாசம் நீங்கிறதற்கு, ஸோ நம்மளுக்கு வெறுமையான சுச்சுவேஷனில் நம்மளுக்கு அவிசுவாசம் வரும். இந்த அவிசுவாசம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இயேசு என்ன சொல்கிறாரோ அதற்கு கீழ்ப்படுகிறான். வேற எந்த மறுபேச்சும் இல்லை. தன்னோட பலவீனத்தை அவிசுவாசத்தை சொல்கிறா. சொல்லி முடித்த பின்னாடி நீங்கள் சொன்னதுக்காக நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே போல தான் நம்மளுக்கும் கர்த்தர் வந்து ஒரு காரியத்தை சொல்லியிருப்பார். இந்த காரியத்தில் நீ இப்படியே இருக்கிறியா, உனக்கு அவிசுவாசம் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும் சில நேரத்தில். ஸோ தெரிந்து நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லிடுவோம், இதனால தான் நான் எதுவுமே செய்யாமல் இருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். சொன்ன பின்னாடி கர்த்தர் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பாருங்க. ஸோ அந்த வார்த்தையை நம்மளுக்கு அப்படி அந்த வார்த்தையை பிடிச்சு நம்ம அப்படியே அதற்கு கீழ்ப்படிந்தோம் அப்படின்னா கர்த்தர் நம்மளுடைய அவிசுவாசத்தை நீக்குவார். நம்ம நினச்ச காரியம் கைகூடி வருங்க. ஸோ பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். எப்போ அப்படின்னா நம்ம வெறுமென்ற அவிசுவாசத்தை நம்ம நீக்கணும் அப்படின்னா, கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், நமக்கும் எல்லாம் கூடுங்க. ஸோ நம்ம இதற்காக ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆம் தகப்பனே, இந்த வெறுமையான சுச்சுவேஷன் தகப்பனே எப்படியும் அப்பா எங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்துடுதுப்பா தகப்பனே. இந்த வெறுமையில நாங்கள் மூழ்கி போகாத படிக்கு தகப்பனே ஆவியானவரே அப்பா இதுல இருந்து எங்களுக்கு விடுபட தகப்பனே நீங்க வார்த்தையை கொடுங்க. அந்த வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படியணும்ப்பா. கீழ்ப்படுகிற ஆவியை தகப்பனே ஆவியானவரே நீங்க கொடுக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு தகப்பனே வெறுமையான சூழ்நிலை இருந்துச்சுன்னா என் டேடி அப்பா நீங்க பேதுருக்கு அதற்கடுத்து ஃபுல்லா நிரப்புனது போல, இரண்டு மடங்கு நிரப்புனது போல என் தகப்பன் ஆவியானவரே வெறுமையான சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு தகப்பனே நீங்க ரெட்டிப்பான நன்மையை தந்து ஆசீர்வதிக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. தகப்பனே, இந்த நாளை ஆசீர்வதித்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நீங்க கூட இருங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் தேவன் நீங்க அனுக்கிரகம் பாராட்டுங்க. சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க, இந்த ஜெபத்தை பண்ணி கொண்டு இருக்கிறவங்களுக்கு தகப்பனே வெறுமையான சூழ்நிலையை நீக்கி தகப்பனே நீங்க ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தினால நிரப்பும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கூட இருங்கப்பா, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.